முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நடந்து முடிஞ்ச ராவோட ஹைலைட்ஸ் ரிவ்யூ ரிசல்ட்ஸ் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ரா ஸ்டார்ட் பண்ண உடனே Brock Lesnar and Paul Heyman இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்து so Royal Rumble two thousand நைன்டீன்கான ஒரு ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்றாங்க. ஸோ அவங்களுடைய மேட்சை பத்தி, ஸோ பிராக் லெஸ்னர் இவரை பெரிய ஆளு, ஸோ ஃபின் பாலரோட மோத போறாங்களா அப்படின்ற மாதிரி அந்த மேட்சை பத்தின ஒரு ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா பால் ஹேமன் கட் பண்றாரு. உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வின்ஸ் மிக்மேன் உள்ள வராரு. ஸோ வின்ஸ் மிக்மேன் வந்த அடுத்த செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரான் ஸ்ட்ரோமன் உள்ள வராரு. ஸோ உள்ள வந்து போன வாரம் நடந்த விஷயத்தை பத்தி பேசுறாரு. ஸோ இவ்வளவு காசுக்குள்ள காரை நான் கவுத்ததுனால என்னுடைய சாம்பியன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி இங்க எடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபின் பேலர் உள்ள வராரு. ஸோ உள்ள வந்து நான் ஜான்சினாவே பீட் பண்ணிருக்கேன், ஸோ நான் கண்டிப்பா Brock Lesnar Royal Rumble two thousand நைன்டீன்ல beat பண்ணி ஸோ நான் நியூ யூனிவர்சல் சாம்பியன் ஆவேன், என்னோட யூனிவர்சல் சாம்பியனை நான் வின் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா Brock Lesnar, Braun Strowman, Finn பேலருக்கு ஒரு கான்ட்ரவர்சல் வருது. அதை பயன்படுத்தி வின்ஸ் மிக்மேன் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஸோ பிராக் லெஸ்னர் நீ கீழே கமெண்ட்ரி செக்ஷன்ல உட்காரு, so Finn Balor versus Braun ஸ்ட்ரோமனுக்கு ஒரு மேட்ச் இப்பவே இங்கேயே நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த மேட்ச் அங்கேயே ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ அந்த மேட்ச் எப்படி போகும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மேட்ச் கண்டிப்பா கிளீனா முடியாது அப்படின்றது நமக்கு தெரியும். அதே மாதிரிதான் இந்த மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச்ல ஃபின் பேலர் ரொம்பவே சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. ஸோ ஃபின் பேலர் பிரான் ஸ்ட்ரோமனையும் பயங்கரமா அட்டாக் பண்ணாரு, பிராக் லெஸ்னரையும் பரணமா அடிச்சாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபின் பேலருக்கான பிராக் லெஸ்னரோட ஃபியூடையும் கண்டினியூ பண்ணணும். ஸோ பிரான் ஸ்ட்ரோமனையும் மொக்கையா காமிக்க கூடாது அப்படின்றதான் இந்த மேட்ச்ல நமக்கு தெரிஞ்சுது. இந்த மேட்ச் ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபின் பேலரை தூக்கி பிராக் லெஸ்னர் மேல போடுவாரு. ஸோ பிராக் லெஸ்னர் அப்படியே ஃபின் பேலரை கேட்ச் பண்ணி ஒரு சூப்ளெக்ஸ் சிட்டி போடுவாரு. அதுக்கப்புறம் உள்ள வந்த உடனே மேட்ச் நடந்துட்டே இருக்கும்போது ஸோ பிராக் லெஸ்னர் உள்ள வந்து ஃபின் பேலருக்கு ஒரு எஃப்ஐ போட்டுருவாரு. ஸோ இதனால இந்த மேட்ச் ஒரு டிஸ்குவாலிஃபையான ஒரு மேட்சா முடிஞ்சிடும். So Brock Lesnar versus Finn பேலருக்கான மேட்ச்க்கான ஒரு ஹைப் ஏறிடுச்சு. பிரான் ஸ்ட்ரோமனும் மொக்கையே ஆகல. ஸோ இதனாலதான் இந்த மேட்ச் வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா பாபி லாஷ்லி அண்ட் லியோ ராஷ் இவங்க ரெண்டு பேரும் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் வின் பண்ணதுக்காக ஒரு செலிப்ரேஷன் ஒண்ணு பண்றாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்போலோ குரூஸ் இவர் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து சோ இவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசும்போது சோ இவங்க பாபி லாஷ்லிக்கும் அப்போலோ குரூஸ்க்கும் ஒரு பாடி பில்டிங் போட்டி மாதிரி ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே நடத்துறாங்க. அந்த போட்டி நடந்துட்டே இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பாபி லாஷ்லி அப்போலோ குரூஸ் அடிக்கிறாரு. உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் அங்க ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்குது. சோ அந்த மேட்ச்ல எப்படி போகும், என்ன நடக்கும் அப்படின்றது நமக்கே தெரியும். இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா பாபி லாஷ்லி சோ அப்போலோ குரூஸை வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணிடுறாரு.
அதுக்கு அடுத்தபடியா அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா செத்ராலன்ஸ் செத்ராலன்ஸ் உள்ள வராரு. சோ பாபி லாஷ்லி வெளியே போறதுக்கு முன்னாடி செத்ராலன்ஸ் உள்ள வராரு. உடனே செத்ராலன்ஸ் உள்ள வந்து நான் Royal Rumble two thousand nineteen win பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி ராயல் ரம்பிளை பத்தி செத்ராலன்ஸ் பேசுறாரு. சோ உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயர் உள்ள வந்து சோ நான் தான் ராயல் ரம்பிள் டூ தௌசண்ட் நைன்டீனை வின் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. உடனே செத்ராலன்ஸுக்கும் ட்ரூ மேக்கின்டயருக்கும் ஒரு பிரச்சனை வருது. அந்த இடத்துல ஆல்ரெடி கன்ஃபர்மேஷன் பண்ணி வச்சிருந்த Seth Rollins versus Drew McIntyre match நடக்குது. சோ அந்த மேட்ச் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் ரொம்ப சூப்பரா கொண்டு போனாங்க. இந்த மேட்ச்ல யாரை வின் பண்ண வைப்பாங்க, யாரை லாஸ் பண்ண வைப்பாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா செத்ராலன்ஸ் ட்ரூ மேக்கின்டயரை வந்து பாத்தீங்கன்னா பின் பண்ணி ரோல் பண்ணி வின் பண்ணிட்டாரு. சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா செத்ராலன்ஸ் ட்ரூ மேக்கின்டயரை வந்து பாத்தீங்கன்னா பீட் பண்ணிட்டாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா the Revival. So the Revival வந்து பாத்தீங்கன்னா பேக் ஸ்டேஜுக்கு போயிட்டு வின்ஸ் மெக்மேன் பேசுறாங்க, எங்களுக்கு ரெண்டு மேட்சா ஏமாத்திட்டாங்க, எங்களுக்கு மூணாவதா ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. உடனே கர்ட் ஹாக்கின் அவர் அங்க உள்ள போயிட்டு என்ன ராயல் ரம்பிள்ல ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல the Revival versus Bobby Roode and Chad கேபிளுக்கு ஒரு டாக் டீம் மேட்ச். ஸோ இந்த மேட்ச்ல கர்ட் ஹாக்கின் இவரு தான் வந்து ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃபரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அதே பேக் ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா Dean Ambrose. So Dean Ambrose அவரோட இன்டர்கான்டினென்டல் சாம்பியனை தோத்துட்டாரு. சோ நான் அடுத்ததா ராயல் ரம்பிள்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் அதே பேக் ஸ்டேஜ்ல E C three and Dana Brooke, so இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிறாங்க. சோ அதுக்கு அடுத்தபடியா என்ன மேட்ச் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்ஸ் மேன் டேக் மேட்ச் நடக்குது. Jinder Mahal and Singh brothers versus Lucha House Party இந்த மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்ச் எப்படி போகும், ஒரு ஆவரேஜான ஒரு மேட்சா இருந்துச்சு. இந்த மேட்ச்ல லுச்சா ஹவுஸ் பார்ட்டி இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா லாயர்ஸ் உள்ள வராரு. சோ லாயர்ஸ் உள்ள வந்ததுக்கு அப்புறம் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே அந்த இடத்துல பேரன் கார்பன் உள்ள வராரு. ரெண்டு பேருக்கும் ஒரு கான்ட்ரவர்ஷியல், ரெண்டு பேருக்கும் அங்க ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டுனா ஒரு ஆவரேஜான மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச்ல லாயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பேரன் கார்பன் பீட் பண்ணி சோ இந்த மேட்ச்ல லாயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தோத்துருவாரு, பேரன் கார்பன் வின் பண்ணிடுவாரு. அதுக்கு அடுத்தபடியா அலெக்சா பிளஸ் வர ஒரு டாக் ஷோ நடக்குது. சோ அலெக்சா பிளஸ் உள்ள வந்து தேர்ட்டீன் உமன்ஸ் ராயல் ரம்பிள்ல கலந்துக்க போற ஒருத்தவங்களோட நம்ம பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நயா ஜாக்ஸ் வர சொல்றாங்க. உடனே நயா ஜாக்ஸோட இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. சோ நீங்களா வின் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் உடனே அந்த இடத்துல எம்பர் மூணு வராங்க. சோ நான் தான் வின் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா அலிக்சா அலிசா ஃபாக்ஸ் வராங்க. சோ அவங்க நான் தான் வின் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மிக்கி ஜெயின் வராங்க. அப்புறம் ராயட் ஸ்குவாட் வராங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா நிக்கி கிராஸ், இது மாதிரி இருக்கிற எல்லா ரெஸ்லரும் ஒன்னா வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது என்னோட டாக் ஷோ, எல்லாரும் போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அலெக்சா பிளஸ் நானும் ராயல் ரம்பிள் டூ தௌசண்ட் நைன்டீன்ல கலந்துக்க போறேன், சோ நான் தான் இந்த மேட்சை வின் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல லேசி ஈவன் இவங்க உள்ள வராங்க. சோ என்எக்ஸ்டில இருந்து ஆல்ரெடி டெபியூட் பண்ணிட்டாங்க. அவங்க உள்ள வந்து நானும் கலந்துக்க போறேன், நான் தான் ராயல் ரம்பிள் டூ தௌசண்ட் நைன்டீனை வின் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா the Revival versus Chad Gable and Bobby Roode இவங்களுடைய Raw tag team championship match நடக்குது. இந்த மேட்ச்ல கர்ட் ஹாக்கின் ஒரு ரெஃப்ரியா இருக்காரு. இந்த மேட்ச் நடந்துட்டே இருக்கு. ஸோ இந்த மேட்ச் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி ரெண்டு மேட்ச் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி மேட்சா நடந்துச்சு. ஸோ இதே மாதிரி எப்படி Bobby Roode and Chad Gable win பண்ணாங்களோ அதே மாதிரி ரோல் பண்ணி பின் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா வின் பண்றாங்க. ஸோ ரொம்பவே கடுப்பான த ரிவைவல் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாலதான் தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கர்ட் ஹாக்கினை பிடிச்சி செம்ம அடிக்கிறாங்க. அந்த இடத்துல ஜாக் ரைடர் உள்ள வந்து கர்ட் ஹாக்கினை காப்பாத்துறாரு. So Zack Ryder, Curt Hawkins ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாக் டீம் டிவிஷனா ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா the main ஈவெண்டா என்ன மேட்ச் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, Sasha Banks and Bayley versus Ruby Ronda Rousey and Natalya. So இவங்களுடைய மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா மெயின் ஈவெண்டா நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரோண்டா ரோசியோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. பெய்லி, சாஷா பேங்க் ஸோ இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா எல்லாரும் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஷாஷா பேங்க் வந்து நம்மளுடைய நெட்டாலியாவை பீட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சப்மிஷன் மூலியமா இந்த மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா பெய்லி அண்ட் சாஷா பேங்க் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியா ரோண்டா ரோசியும் ஷாஷா பேங்க்கும் ஒரு கான்ட்ரவர்ஷன் வர மாதிரி காமிச்சு ஸோ இந்த ராவை முடிச்சிருக்காங்க. இந்த வாரம் ரால இதெல்லாம் தான் நடந்துச்சு. ஸோ இந்த வாரம் ரால ஜான்சினா வரல. ஸோ அவருக்கு இன்ஜூரி ஆச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு ரூமர் போய்கிட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யா அப்படின்றது தெரியல. ஸோ மேக்சிமம் அதை பத்தின அப்டேட் வந்தா நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ இந்த வாரம் ரா எபிசோட்ல உங்களுக்கு எந்த மேட்ச் பிடிச்சது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேவை போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.